ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தும் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் தொண்ணூறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரமனும் பராசக்தியும் ஓருடல் ஈருயிர் என்று வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். தாங்கி உலகில் தரித்து பராபரன் ஓங்கிய காலத்தொருவன் உலப்பிலே பூங்குழிதங்கும் புரிகுழலாளன்று பாங்குடன் ஏற்ப பராசக்தி போற்றே. தாங்கி உலகில் தரித்த பராபரன், பராசக்தியை தன் உடலில் ஒரு பக்கம் தாங்கிக் கொண்டு உலகை காக்கின்ற பரம்பொருள். ஓங்கிய காலத்தொருவன் உலப்பிலே, ஒடுக்க காலத்திலும் அழிவின்றி உயர்ந்து நிற்கின்ற பெருமையுடைய பேரருளாளன் யார்? பரம்பொருளான சிவபெருமான். இது ஒரு பக்கம். பூங்குழிதங்கும் பூங்கிழிதங்கும் புரிகுழலாளன்று, அழகிய கிளி ஒன்றை கையிலே கொண்டிருக்கும் யார்? அன்னை மீனாட்சி பராசக்தி. சுருண்ட கருங்கூந்தலுடைய அன்னை பரம்பொருளை என்ன செய்கிறார்கள்? பாங்குடன் ஏற்ப பராசக்தி போற்றே. முன்னொரு காலத்தில் அன்னை பராசக்தி பரம்பொருளை தன்னில் தாங்கினாள். அதை இங்கே குறிப்பிடுகிறார். பரமன் பராசக்தியை இடபாகத்து அளித்து அவளை தாங்கினான். பராசக்தி முன்னொரு காலத்தில் பரம்பொருளை தாங்கினான். எனவே அவர்கள் இருவரும் ஒரு உடல் இரு உயிர். பரமனை வணங்கினால் பராசக்தியை வணங்கியது போல், பராசக்தியை வணங்கினால் பரமனை வணங்கியது போல். அதனால் இருவரில் யாரை வணங்கினாலும் இருவரும் அருளுவர் என்று குறிப்பாக உணர்த்துகிறார் திருமூலர். இதைத்தான் தாங்கி உலகில் தரித்த பராபரன் ஓங்கிய காலத்தொருவன் உலப்பிலி பூங்குழிதங்கும் புரிகுழலாளன்று பாங்குடன் ஏற்ப பராசக்தி போற்றே. பராசக்தியை தன் உடலில் ஒரு பக்கம் தாங்கி நின்று உலகை காக்கின்ற பரம்பொருள் ஒடுக்க காலத்திலும் அழிவின்றி உயர்ந்து நிற்கின்ற பெருமை உடைய பேரருளாளர்.
அழகிய கிளி ஒன்றை கையிலே கொண்டிருக்கும் சுருண்ட கருங்கூந்தலுடைய அன்னை பரம்பொருளை முன்னொரு காலத்தில் தன்னுடன் தாங்கியவர். எனவே பரம்பொருளோடு சேர்ந்த பராசக்தியை வணங்கி வழிபட்டால் பரமனை வணங்கியது போல், அதே போல் பரம்பொருளான சிவபெருமானை வணங்கினால் பராசக்தியை வணங்கியது போல். ஏனெனில் அவர்கள் ஒரு உடல் இரு உயிர் என்று அனைவரையும் அன்னையையும் தந்தையையும் போற்றி துதித்து வணங்குங்கள் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.